பிக் பாஸ்ல இது ஒண்ணு பண்ணியே ஆகணும்ல, இல்லைன்னா உங்க பேர் எங்கேயோ போயிரும் இல்லையா, பேர் போன மாதிரி ஆயிருவீங்க இல்லையான்னு கலாய்க்கிற மாதிரி தான். இப்ப FJ அப்புறம் ஆதிரை 2 பேரையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்கள ரைசிங் குயின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் தலைவி ஆட்டிடியூட் என்ன அப்படின்ட்டு பயங்கரமா வைப் பண்ணி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. எப்ப அவங்க பூர்ணிமாவுடைய சிஸ்டர் அப்படின்னு தெரிய வந்ததோ, அதுக்கப்புறமா நிக்சன் அவர்களையும் பூர்ணிமாவையும் எப்படி கலாய்ச்சாங்களோ அதுக்கு ஈக்குவலண்டா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எஃப்ஜேயையும் அதுக்கப்புறம் ஆதிரையையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதே போஸு, வேற எதுவும் இல்லை, இது அது இல்லை அப்படின்ற மாதிரி. அண்ட் முக்கியமா பாத்தீங்கன்னா கண்டென்ட் இருந்தா மட்டும்தான் நம்ம காலம் தள்ள முடியும். பிக் பாஸ்ல சண்டை செய்ய தெரிஞ்சிருக்கணும், சண்டையை உருவாக்க தெரிஞ்சிருக்கணும். நாமளே சண்டையை மூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சமாதானம் படுத்திட்டு நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நான் சொல்றதை கேக்குறீங்களான்னு அட்வைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அழுக தெரிஞ்சிருக்கணும், கத்த தெரிஞ்சிருக்கணும், டிராமா பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஆனா இப்ப என்னன்னு தெரியல, பிக் பாஸ்ல எல்லாரும் வெறும் சண்டை மட்டும் தான் போடுறாங்க. இந்த என்டர்டைன்மெண்ட் அப்படின்றது காணாம போச்சு, எங்கப்பா போச்சு அப்படின்னு கேக்குற மாதிரி தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப லவ் ட்ராக் ஒண்ணுதான் உங்களுக்குலாம் கேடா, உங்களையே பார்க்க முடியல, உங்க லவ் எல்லாம் எங்களால பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா தலைவன் திவாகர் ஒரு பக்கம் மிரட்டி விட்டுட்டு இருக்காப்புல லவ் பண்றேன்னு, அந்த பிள்ளை மக வயசா இருந்தா என்ன நான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு ஜாலியா இருக்காரு. ஸோ அவருடைய அந்த லவ் ட்ராக்கும் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. இன்னொரு பக்கம் அவர் பேசுறது கேட்டா எப்படி சொல்றது, முகம் சுளிக்கிற மாதிரி இல்லை. அந்த இன்டர்வியூலலாம் பேசுற மாதிரி பேசாம உள்ள இருக்க ஆட்கள் கிட்ட அவர் பேசுறது, அவர் கூட சுத்தி இருக்கவங்க இருக்கிறது, அவர் பேசுற வார்த்தைகள்லாம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. சொல்ல முடியாது, நாமளே தலைமை தாங்கி அவருக்கு கப்ப கொடுத்தாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வாரத்திலே விஜய் சேதுபதி நல்லா போட்டு தாளிச்சு தக்காளி சோறை கிண்டி விட்டுட்டாரு அந்த பிள்ளைய. ஆனா இது சரின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்கன்னா எங்க தலைவி ரைசிங் குயின் இப்படி பேசியிருக்க கூடாது, ஒருத்தர் வந்து உட்காரது உட்காராம இருக்கிறதெல்லாம் அவங்க சாய்ஸ்ன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இப்போ கண்டென்ட் இல்லைன்னா கடைசியில லவ் தான் பண்ணி ஆகணும். அப்படியே போட்டு போட்டு ப்ரோமோல காட்டுவாங்க. ஜாலியா இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ இல்லையோ, அப்புறம் பொண்ணுங்க தான் அழுகுங்க, பசங்க தான் அழுவானுங்க. அதுக்கப்புறம் வெளியில போனோடனே பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். இதுதான் நடக்கும். இப்ப எஃப்ஜேவை பத்தி சொல்லணும் அப்படின்னா செம்மையான ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட். அவர் நினைச்சா ஜாலியா என்கேஜ் பண்ணி பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், ஏதோ ஒன்று என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அந்த லவ் ட்ராக்ல விழுந்த பய உலகே யாருமே பிக் பாஸ்ல கடைசி வரைக்கும் உருப்படுற மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு 1000 டேலண்ட் இருக்கும், அதை எக்ஸ்பிரஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு ஜஸ்டிஸ் வழங்குறேன், இந்த பொண்ணுக்கு சண்டை வந்துச்சுனே தெரிவாங்க. கோவத்துல வந்துட்டு நான் ஒரு நெடில் அப்படின்னு காட்டுறதுலயே வந்து பொழப்பு போயிடும். அந்த மாதிரி FJ போகாம அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய பேச்சு, அந்த எஃப்ஜேன்ற பேருக்கான மீனிங் என்னன்றத விஜய் சேதுபதிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறேன்னு ஒரு வார்த்தை விட்டுருப்பாப்புல இல்ல, அதை வந்து ஒழுங்கா பண்ணாருன்னா நல்லா இருக்கும். ஆதிரை வந்து நல்லா தான் விளையாடுறாங்க, அவங்க பூர்ணிமா அக்காவோ தங்கச்சியோ அதை தாண்டி ஒழுங்கா விளையாண்டாங்கன்னா இன்னமுமே நல்லா இருக்கும். பார்வதியுடைய கேமிங் நல்லா இருக்கு, அவங்க சண்டையை உருவாக்குறாங்க, அது வந்து கண்டென்ட்டா மாறுது. அப்படி இருந்தாதான் பிக் பாஸ்குள்ள இருக்க முடியும். அவங்க அழுகிறதெல்லாம் க்ளோஸ்அப்ல வச்சு வச்சு காட்டுறதை பார்த்தா ஒருவேளை அந்த பொண்ணு ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. ஆக மொத்தம் அந்த ஆரி அவர்கள் மாதிரி, முத்துக்குமரன் மாதிரி, இன்னும் ஒரு சில நல்ல கண்டஸ்டன்ட் மாதிரிலாம் ஒரு நல்ல ஆள் இதுக்குள்ள இருக்காங்களா இல்லையான்றது அடுத்து வர வாரங்கள்ல தான் தெரியும். பொறுத்திருந்து பார்க்கணும். இதுல இடையில இடையில வந்துட்டு திவாகர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, வினோத் வினோத்னு பஞ்சாயத்தை இழுத்து விட்டுறாரு பாவத்தை. அதாவது பிரவீன் பேரை சொல்றதுக்கு பதிலாக மாத்தி மாத்தி வினோத்னு சொல்லிட்டு ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. அது ஃபன்னியா தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.